இயக்குனர் சாந்தி தியாகராஜன் இயக்கத்தில் ஸ்டார் மூவிஸ் பிரீத்தி தியாகராஜன் வழங்க இயக்குனர் தியாகராஜன் இயக்கி இருக்கும் திரைப்படம் அந்தகன். இந்த படத்துல பிரசாந்த் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. அந்தகன் படத்தினுடைய ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
ரொம்ப நாள் கழித்து ஃப்ரெண்ட்ஷிப் டே அதுவுமா என்னுடைய எங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷம். எஸ்பெஷலி சிம்ரன் வந்து நட்புக்காக படத்துக்கு பார்த்தது. நட்புக்காக means for friendship, for friendship. Yes, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இந்த படத்தில் நடிக்க போகும்போது. நல்ல ஒரு ஜாலியான யூனிட், ஸ்ட்ரிக்டான ஒரு டைரக்டர். பட் வந்து பிரசாந்துக்கு தான் தெரியும், நல்லா ஜாலியாக பேசிகிட்டே இருக்கும். அப்படின்னாருன்னா அவங்க அப்பா வர்றாருன்னு அர்த்தம் அப்படின்னா. ஸோ மகனாக இருந்தாலும் அந்த இயக்குனர் அப்படின்ற ஸ்தானத்துக்கு வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு பயப்படணுன்றதை இன்னும் காப்பாற்றிட்டு இருக்காரு பாருங்க. இப்போல்லாம் யார் டைரக்டருக்கு பயப்படுறாங்க? டைரக்டருங்க தான் பயப்படுறாங்க. இந்த மாதிரி ஏதாவது 2-3 பஞ்சு ஆளாளுக்கு சொல்லுங்கப்பா, அது வந்து வைரல் ஆகி படம் அந்தகன் தெரியும்ல எல்லாருக்கும். ஸோ நிறைய அனுபவங்கள் அந்த படத்தில். யோகி பாபு, ஊர்வசிக்கு நான் வந்து ராட்சசின்னு தான் பேர் வச்சுருக்கேன். எல்லாத்தையும் சாப்பிட்டு போயிடுவாங்க. ஆனால் அதை விட நான் ட்ரெய்லர் பார்க்கும்போது இப்போ தான் பார்க்குறேன், எல்லாரையும் சாப்பிட்டு போகிற தான் வனிதா சொல்லுச்சு, சார் என்ன சார் இது, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு நடித்தேன், நீங்கள் வந்து ஒரு லுக்கு ஒன்று விட்டுட்டு எல்லாரையும் காலி பண்ணிட்டீங்களா அப்படின்னு. தியாகராஜன் சார் ஒரு ஷாட்டில் நடிச்சிருக்கார் போல் இருக்கு. அப்படி அந்த ஒயிட்டு முடிக்கும் அதுக்கும் இப்போ ஃபாரினர் மாதிரி அப்படி ஒரு லுக்கு. ஸோ இப்படி சந்தோஷமாக இருக்கிற இந்த அனுபவம் வந்து அப்படியே தொடரணும். ஆஃப்டர் ரிலீஸும் தொடரணும். ஒரு சக்ஸஸ் பார்ட்டியும் இருக்கணும். ஒரு நல்ல ஒரு ஃபங்க்ஷன் வைக்கணும் மறுபடியும் அப்படிங்கிற மாதிரி நான் ஆண்டவனை வேண்டிக்கிட்டு நான் முதல்ல வெளியில் கிளம்பணுங்கிறதுக்காக என்ன பேச கூப்பிட்டாங்க, நான் வந்துட்டேன். Sir, all the very best to the whole team. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். அது மூலிமா எல்லா ஏரியாவும் ஓடிடி ஆகணும், போட்டி போட்டுட்டு வந்து வாங்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். Okay, all the best sir. I'm sorry to split the scene.
சாருக்கு ஃபஸ்ட்டு தியாகராஜன் சாருக்கு நான் thanks சொல்லிடுறேன். கிட்டத்தட்ட 25 வருஷமாக 30 வருஷம் ஃப்ரெண்ட்ஷிப், அந்த ஃப்ரெண்ட்ஷிப் அப்படியே இருக்குது. சாங்ஸ் ரொம்ப நல்ல சாங்ஸு. செட்டு ஆர்ட் டைரக்டர் கண்டிப்பாக சொல்லணும், அவ்வளோ அழகாக செட்டு போட்டு கொடுத்துருந்தாரு. இந்த பாட்டு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 6-8 ஹவர்ஸ்க்குள்ளே முடித்த பாடல் தான் அது. அண்ட் சாங் வந்து சுட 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 தான் சந்தோஷ் நாராயண் சார் வந்து எங்களுக்கு கொடுத்து 2 மணிக்கு வருதுன்னா 4 மணிக்கு ஷூட் ஆரம்பிப்போம். அது மாதிரி நல்ல நல்ல சாங்ஸு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் கண்டிப்பாக பிரசாந்தை பற்றி சொல்லணுன்னா, பியானம் வந்து கற்றுக்கிட்டு ஆல்ரெடி கற்றுருந்தாரு. பட் அந்த பாட்டு பாடும் போதே அந்த பாட்டும் அந்த பியானத்தில் வாசிச்சுட்டே பண்ணும்போது அது ஒரிஜினலாகவே இருந்தது அந்த ஷூட்டிங் பண்ணும்போதும். So thank you so much. And cameraman sir சொல்லவே வேண்டாம், எத்தனையோ வருஷம் அவரும் என்னோட பயங்கர எத்தனையோ வருஷங்கள் ஃப்ரெண்ட், அசிஸ்டண்ட் ஆனதுலேருந்து நான் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸாக இருக்கேன். அண்ட் கண்டிப்பாக Thiagarajan sir is a very good director. கண்டிப்பாக இந்த படம் வந்து ரொம்ப நல்ல படம், எல்லாருக்குமே தெரியும். It's a beautiful subject. Ravikumar sir சொன்ன மாதிரி சக்ஸஸ் பார்ட்டிக்கு கூப்பிடணும் கண்டிப்பாக. அண்ட் சிம்ரன் சொல்லவே வேண்டாம், beauty. And Prashanth is a talented artist, top star, எப்பயுமே always is a top star தான். Thank you so much.
பார்த்தேன். அந்தகன் என் வாழ்க்கையில் மறக்க முடியாத படம். தியாகராஜன் சாருக்கு ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். ஏன்னா சினிமாவில் வந்து எல்லாரையுமே மரியாதையாக நடத்துகிற ஒருத்தரை வந்து நான் முதன் முதல்ல பார்த்ததுன்னா அது ரஜினி சாருக்கு அப்புறம் தியாகராஜன் சார் தான். எல்லாரையுமே ஒரு சின்ன ஒரு செட் அசிஸ்டன்ட் முதல் கொண்டு ஒரு பெரிய ஆர்ட் டைரக்டர் இல்லை ஒரு பெரிய டெக்னீஷியன் இல்லை அவருக்கு கீழே இருக்கிறவர் ஒரு ஓட்டுநர் முதல் கொண்டு எல்லாரையுமே சமமாக நடத்தினார். அவரோட ஷூட்டிங் ஸ்பாட் எப்படி இருக்குன்னா ஒரு ஃபேமிலி மாதிரி இருக்கும், ஒரு குடும்பமாக இருக்கிற மாதிரி தான் இருக்குமே தவிர ஒரு ஷூட்டிங் ஸ்பாட் மாதிரியே தெரியாது. திடீர்னு ஒரு நாள் அவர் கூட உட்கார வச்சு சாப்பிட வைப்பார், திடீர்னு வாங்க போகலான்னு சொல்லி சொல்லுவார். இங்கேருந்து பாண்டிச்சேரி ஷூட்டிங் அப்போது என்ன வந்து நான் ஒரு பெரிய நடிகர்லாம் கிடையாது, சாதாரண ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் ப்ரொடியூசர் தான். ஆனால் அவரோட அக்கறை அன்பு எவ்வளோ தூரம் இருந்துச்சுன்னா பாண்டிச்சேரி வந்துட்டு திரும்ப முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிற வரைக்கும் கேட்டார், சார் உண்மையிலேயே நீங்கள் தமிழ் சினிமா கிடைச்ச ஒரு பொக்கிஷம் சார். அதுக்கப்புறம் பிரசாந்த் சார், பிரசாந்த் சார்லாம் 2 தியாகராஜன் சார் மடங்கு. அவர் வந்து அப்பா ஸ்க்ரீனில் மட்டுமே பார்த்த பிரசாந்த் சார் வந்து நேரில் பார்த்தப்பறம் அவர் இவ்வளோ பணிவாக இருக்கார், இவ்வளோ அன்பாக இருக்கார், எல்லார்கிட்டையுமே அன்பாக இருக்கார். அது ஒரு பெரிய ஆச்சரியம். அவர் என்றைக்குமே இந்த ஹீரோவாக தான் நான் பார்த்துருக்கேன். பட் ஆனால் அவர் மிகச்சிறந்த மாமனிதர். அந்தகன் படத்திற்கு வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் சார்.
எஸ்பெஷலி அந்தகன். நிறைய பேசியிருக்கேன், நிறைய எக்ஸ்பிரஸ் பண்ணியிருக்கேன், ஆனால் பத்தாது. ஏன்னா அந்த அளவுக்கு லவ், அந்த அளவுக்கு லவ் வந்து பிரசாந்துக்கும் அங்கிள்க்கும் அவ்வளோ லவ் இருக்குது, சுற்றி அவ்வளோ இருக்குது. I just told Prashanth actually, நாங்கள் உள்ளே வரும்போது எனக்கு திடீர்னு தோணுச்சு, there is one English sitcom serial ஒன்று, it's very big super hit, Everybody Loves Raymond அப்படின்றது பேர். I said, seriously, everybody loves Prashanth. There is no haters, absolutely no haters, and you deserve it. So very happy to be here, and Simran and I also go long way back, and she's absolutely stunning and gorgeous as ever, even better. <laughs> So yeah, Priya is one very sweet kid that I met recently. And of course எல்லாரும் மேடையில் இருக்கிற எல்லாருக்குமே happy to be here. And கண்டிப்பாக இந்த படம் வந்து ஒரு பெரிய blockbuster hit of this year கண்டிப்பாக ஆகும். I am also waiting to watch. கண்டிப்பாக தியேட்டர்ஸ்க்கு வந்து, actually finally Andhagan release late ஆகுது. இதெல்லாம் போய் அந்தகன் 15th வர வேண்டியது சீக்கிரமாக லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வரும். 9th August in theatres. கண்டிப்பாக வந்து தியேட்டரில் பாருங்கள். Thank you.
Hello sir. Sir, ஆக்சுவலாக வந்து நம்ம படத்தை அனௌன்ஸ் பண்ணிடலாமா சார்? நான் சார் கிட்ட ரொம்ப கம்ப்ளைண்ட் பண்ணேன். ஒரு தமிழ் பொண்ணாக தமிழ் இண்டஸ்ட்ரியில் இருக்கேன், அஞ்சு இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆனால் ஒரு ப்ராப்பர் வில்லேஜ் பொண்ணாக இது வரைக்கும் நான் நடிச்சது கிடையாது. ஸோ சார் ப்ராமிஸ் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி இவர் வச்சும் ஒரு படம் பண்ண போகிறாரு. வேணா அதை கம்பைன் பண்ணிக்கோங்க. பட் எல்லாருக்கும் வணக்கம். I just have to say, இந்த படமே வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருந்திருக்கு. I think you can see on stage everyone is being so genuine. யாரும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு வரணுமே பேசணுமேனு இல்லை. Everyone's here because they're feeling so good about this film, and obviously credit goes to Thiagarajan sir and Prashanth sir. And எல்லாரும் தியாகராஜன் சார் பற்றி மட்டும் பேசுகிறோம், but I'm sure there's two people at home also, Preethi and இவரோட அம்மா. ஸோ ஆப்வியஸ்லி இவர் இப்படி இருக்காருன்னா it's both those women as well. So அவங்க இன்னைக்கு இல்லை. பிரீத்தி ரொம்ப பழக்கம் ஷூட்டில். So the credit also goes to the rest of the family. And இன்னொன்று, 3 டேஸ் ரொம்ப என்ஜாய் பண்ணோம். We went to Trichy, Madurai, Salem, Coimbatore. ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. நான் நிறைய டைம் பிரசாந்த் சாரோட ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன் இந்த படத்தில், but I got to spend so much time with Simran ma'am. So happy Friendship Day. I feel like நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் வந்து கண்டினியூ ஆகும். We've really gotten along so well. And எனக்கு ரொம்ப வருஷமாக ரொம்ப பிடிச்ச வனிதா மேமும் இருக்காங்க. So I am so happy to be with everyone here today, and I'm looking forward to சொன்ன மாதிரி the success meet, and we're going to have a party. We've already started planning it. So we're all very confident. We're feeling very positive. படம் நல்லா வந்திருக்கு. The visuals are very different. Obviously, we have Ravi sir, who's just worked on such huge films, and அவர் வந்து எங்க படம் பண்ணும்போது the scale of the film has also increased. So thank you, Thiagarajan sir. Thank you, everyone. Ravi அவர் வந்து அப்புறமா thank பண்ணிக்கிறேன். இல்லை, ஏன்னா 2 நாள் முன்னாடி எனக்கு ஒரு ஜிம் ஒர்க் அவுட் கொடுத்தாரு அவரு. இப்போ வரைக்கும் இடுப்பு வலிக்குது. ஸோ அவர்கிட்ட அப்புறமா பேசிக்கிறேன். But thank you all for coming here. It's always nice to see everyone. I feel எல்லாருமே ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கீங்க இந்த இவெண்ட்டில். So that just goes to show that we're all in good company and the movies come out well. Thank you.